உலகத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, 7 பனைமரம் உடையவர் துரியோதன மகாராஜா இருப்பார்கள். அப்பேர் கொத்த கொண்ட துரியோதன மகாராஜா அவருடைய உடல் ஒடுங்கி, அவருடைய பலம் நடுங்கி, என் காலில் விழுந்தாரமா
உடல் ஒடுங்கி, பலம் நடுங்கி உன் காலில் விழுந்தாளா?
சொல்லிவிட்டு வருவதாக.
நீ
ஆமா.
என் பாதத்திலே விழுந்தாள் அம்மா, அதனால் வருவதாக சொல்லிவிட்டேன் என்று சொல்கிறாயே, என்ன நான் செய்வேனாடா என் மகனே? ஐயா கூட என்ற உள்ள கண்மணியே. என்ன நான் செய்வேனாடா என் மகனே, என் மகனே, என் கூட என்ற உள்ள கண்மணியே. நான் பண்ணின கருமமோ என்னமோ அருகிலே, நான் பண்ணின கருமமோ என்னமோ அருகிலே, பட்டுதே என்ற உள்ள கண்மணியே. பட்டியடியில பெற்ற மயனோ, பட்டியடியில பெற்ற மகனோ,
வேண்டாமா வேண்டாமா, ஐயோ
எனக்கு ஒருவரும் இல்லையே.
என்ன
நாயாதி கொடுமையினாலே நாட்டை இழந்து சென்று விட்டார்களே, உடனிருந்தால் ஆறுதலாக இருக்கும் என்று நினைத்தேன். அது போக நீ பிறந்த பின்பு அதையெல்லாம் மறந்து அன்போடு வளர்த்து ஆசையோடு உன்னை வைத்திருந்தேனே. இந்த கொடிய சண்டால் உன்னை பார்க்க உன்னை தேடி வந்திருக்கு, வருவேன் என்று வாக்களிக்கு யான் என்ன செய்வேன் ராஜே?
இல்லை ரணபாலிக்கு வல்லையன கருதி வாக்கு தத்தங்கள் செய்த எந்த தாயே. அம்மா இல்லை ரணபாலிக்கு வல்லையன கருதி வாக்கு தத்தங்கள் செய்த எந்த தாயே.
இந்த உலகத்திலே தாய்க்கு தலைமகன் ஒப்பற்ற மகன் 32 லட்சம் முடிந்து எதிரோ முளைத்தவன் எட்டிலே கேதி செவ்வாய் இருக்கிறது உலகத்திலே யாரும் இல்லை என்று என்னை தேடி வந்தாரம்மா.
உன்னை தேடி வந்தாரா?
ஆகையால் வருவதாக வாக்களித்து விட்டேன். நான் சொன்ன சொல்லை பின்னப்படுத்த மாட்டேன்.
சொன்ன சொல்லை பின்னப்படுத்தாதி, நான் போகிறேன் என்று சொல்லுகிறாயா?
அம்மா சத்தியமரதா தஞ்சையா பலன், சத்தியமரதா தஞ்சையா பலன், நித்தமாக பேச போறேன்.
போகிறேன் போகிறேன் என்று சொல்லுகிறாயே, சத்தியமிட்டேன் அம்மா, தவறக்கூடாது என்கிறாயே.
சத்தியம் விட்டேன், தவறக்கூடாது. சந்திர குலத்து பேர பிள்ளை தவறிவிட்டான் என்று உலக மக்கள் ஏசக்கூடாது அம்மா.
உலக மக்கள் ஏற்றக்கூடாது, அதனாலே போய் வரேன் என்கிறாயா?
ஆமா,
கண்ணே இரவே போல நான் எண்ணினார் இருக்கவே குள்ளுதே எந்த மானோ ஐயப்படி புரிவேரடா ஐயன் மகனே.
போய் சொல்ல அம்மா, போய் சொல்ல
கண்ணே இரவே போல
அம்மா.
உன்னை வந்து அழைத்தாரே, அப்படி அழைத்தவர் பலவிதமான பொய்களை சொல்லி இருக்கிறார். அப்படி பொய் சொன்ன வார்த்தையை கேட்டு பொய் சொல்லுவானோ நானோ புரட்சி செய்வானோ பொல்லாத பாவியான ஐயன் மகனே.
அழாத அம்மா.
புவிய கொடுத்தாயோ என்ன தாயானவள் இருப்பதை மறந்து போய்விட்டாயா? அழைத்தான் அம்மா அழைத்தான் என்று சொல்கிறாயே, உன்னை பிரிந்து எப்படி இருப்பேன் ராஜா?
ஒருவரும் இல்லை என்று உத்தரியே வேண்டாம், உதிக்கிட மாதாகோ எந்த தாயே. இந்த ஒரு மகனாக பிறந்து ஒப்பற்ற மகனாக வளர்ந்து நாம் இறந்த பிறகு நம்மை எடுத்து தகனம் செய்து எல்லா தர்ப்பணம் பண்ண நமக்கு ஒரு பிள்ளை இருந்தானே, அவன் மாண்டு விட்டான், ஆதரவு இல்லை நமக்கென்று ஒருவாரும் இல்லை என்று உத்தமையே அச்ச வேண்டாம், பெருமை கீழமாதாகும் எந்த தாயே. ஆமா, 100 வருடங்கள் பாரில் இருந்தாலும், 100 வருடங்கள் பாரில் இருந்தாலும் 100 உடல் அது வருகுவா போகுது. 100 வருட காலம் வாழ்ந்து வரவில்லை, 100 வருட காலம் தாழ்ந்து வரமில்லை.
உண்மைதானடா?
100 வருட காலம் வாழ்ந்தாலும் 100 உடல் பெருகுவா போகிறது.
இல்லை
இருப்பது ஒரே உடல், ஒரே ஆவி. இந்த ஆவி அஸ்தினாபுரத்து மன்னனுக்கு போக வேண்டும் என்று இருந்தால் மாற்ற முடியாது தாயே.
இருந்தா மாற்ற முடியாது என்கிறாயே நீ.
அந்த பாண்டவரை யார் யார் என்ன செய்தார்?
அப்பா, அந்த பாண்டவரை எந்த கொடுமையானவர் தண்டாலும் என்ன செய்தார் தெரியுமா? அந்த பஞ்சவாரை நஞ்சூரிட்டு கொல்ல பார்த்த
அம்மா,
அந்த பஞ்சவாரை நஞ்சூரிட்டு கொல்ல பார்த்த அந்த படுபாவி துரியனுக்கு பலியாய் போற.
அந்த பருவாவி துரியனுக்கு பலியாய் போக.
அவன் நெஞ்சினில் கபடம் அதை வைத்து மல்லோ நிகரிலா காட்டில் ஓடியவன். பஞ்சக பாதகமில்ல அந்த பாஞ்சாலியை குயிலுரிந்த அந்த வஞ்சகன் போக இந்த வழியிலே நான் இருந்து வாழலாம்.
பஞ்சவர் சொல்லக்கூடிய பாண்டவர்கள் எத்தனையோ கொடுமை செய்திருக்கலாம் துரியோதனன். அதையெல்லாம் மறந்து வஞ்சனை என்பதை நெஞ்சிலே நினைத்து என் வாழ்க்கை பறிபோக வேண்டும் என்று, அவன் வாழ வேண்டும் என்று வந்திருக்கிறான். அவனுக்கு பலியா போறோன்னு எங்க அம்மா கேட்கிறார்கள். என்ன செய்வது? அன்னையே சொல்வே கேளாய், ஏன் அன்னையே சொல்வே கேளாய், இந்த அவனியில் நான் பிறந்த நேரம்
ஏன் அண்ணையே சொல்வேர் கேளாய், இந்த அவனியில் நான் பிறந்த நேரம்
மன்னர் கை ஆயுதத்தால் மாழ்வதா விதி இருக்கே. உன்னாலோ அந்த ஈசனாலோ உலகாலோ பிரம்மானாலோ
உன்னாலோ ஈசனாலோ அந்த உலகாலோ பிரம்மனாலோ
அந்த அஸ்தினாபுரத்து வேந்தருடைய மன்னனை காப்பாற்ற நான் பலியாக வேண்டும் என்று அந்த சகாதேவ சாஸ்திரம் பார்த்து சொன்னதால் நான் வருவதாக வாக்களித்தேன். நீ போக வேண்டாம் மறுக்கிறாய். அப்படி உன்னாலும் அந்த ஈசனாலும் இந்த உலகாலும் பிரம்மானாலும்
உலகாலோ பிரம்மனாலோ
என்னாலும் ஆகாதம்மா, இதை நினைந்து அழுக வேண்டாம்.
அம்மா, ஒருவன் வாழ்க்கை என்பது இஷ்டமுடைய என் தலையை எழுதி வைத்த சிவனும் செத்து விட்டானோ, முட்ட முட்ட பஞ்சமி ஆனாலும் பாரம் அவனுடையது, அஞ்சாதே என்று வள்ளுவர் கூறுகிறார். என்னுடைய வாழ்க்கை இவ்வளவுதான். அந்த படைத்த பிரம்மனாலும் காக்கும் ஈசனாலும் அழிக்கு வைகுந்தனாலும் மாற்ற முடியாது. என் விதி இன்றி துரியனுக்காக போக வேண்டும் என்று இருந்தால் விதியை விளக்க வேந்தரால் ஆகாது. யார் என்ன கொடுமை செய்தாலும் சரி, சத்தியம் விட்டு விட்டேன், வருவதா வாக்கு தந்து விட்டேன், நான் போய் வருகிறேன். பத்திரம் பத்திரம். ஐயோ அம்மா, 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 ஐயோ தாயே.